வாங்க என் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கார்ட்டூன் கதை சொல்ல போறேன். கேக்குறீங்களா என் செல்லங்களா? இதோ கதை ஆரம்பிக்கப் போகுது. யானையும் எறும்பும். ஒரு பெரிய காட்டுல ரொம்ப ரொம்ப பலசாலியான ஒரு பெரிய யானை இருந்துச்சு. அந்த யானை எப்பவும் தன்னோட பலத்தை நினைச்சு ரொம்ப பெருமையா பேசிட்டே இருக்கும். ஒரு நாள் அந்த பெரிய யானை காட்டுல மகிழ்ச்சியா நடந்துகிட்டு போகும்போது ஒரு சின்ன எறும்பு பெரிய அரிசிமணிய தள்ள முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தத பாத்துச்சு. அந்த பெரிய யானை குறும்பா சிரிச்சுக்கிட்டே அந்த எறும்பை பார்த்து, அடடா, நீ ரொம்ப சின்னதா இருக்க, இவ்வளவு பெரிய அரிசிமணிய எப்படி தூக்குவன்னு சொல்லி கேலி பண்ணுச்சு. அதுக்கு அந்த சின்ன எறும்பு கொஞ்சம் கூட கோவப்படாம ரொம்ப அமைதியா அந்த யானையை பார்த்து சொன்னுச்சு, நீ ரொம்ப பலசாலின்னு எனக்கு தெரியும். ஆனா நான் என்னோட எல்லைய தெரிஞ்சுக்கிட்டு என்னால முடிஞ்சத சுமக்கிறேன். அடுத்த நாள் அந்த பெரிய யானை ஒரு சேற்று குழியில மாட்டிக்கிட்டு தவிச்சுது. அது ரொம்ப முயற்சி பண்ணியும் வெளிய வர முடியல. அப்போ அந்த சின்ன எறும்பு யானை தவிக்கிறத பார்த்துட்டு உடனே ஓடி போய் உதவிக்கு கூப்பிட்டு வந்துச்சு. பல எறும்புகள் ஒன்னா சேர்ந்து அந்த யானைய சேற்றிலிருந்து வெளிய தள்ளுனாங்க. அந்த பெரிய யானைக்கு அப்போதான் நல்லா புரிஞ்சுது, நம்மள விட சின்னவங்க கூட ஒன்னா சேர்ந்து வேலை செய்யும்போது ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா மாறிடுவாங்கன்னு. நாளைக்கு நான் உங்களுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு புது கதை சொல்றேன். எல்லாரும் கண்டிப்பா கேட்கணும்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.